சமூகத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லித்தான் ஆகணும். கல்யாண வீட்டுக்கோ பால்காட்சி வீட்டுக்கோ அல்லது மையத்து வீட்டுக்கோ எங்க போனாலும் பாருங்க, குமரி பிள்ளையெல்லாம் சுடிதார் போட்டுட்டு அல்லது வேற ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு ஸ்கார்ப்பை போட்டு வரும். குமரி பிள்ளைகள் மறைக்க வேண்டும், அப்படித்தானா இல்லையா? இந்த வயசான இன்னைக்கோ நாளைக்கோ சக்கராத்தில் இருக்கக்கூடிய உம்மும்மாமாரெல்லாம் அப்படியே பர்தா போட்டுட்டு வருவா. இது என்னங்க? இது என்ன என்ன கான்செப்ட் இது? இஸ்லாம்னா நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? வருத்தமாக இருக்கிறது சகோதரர்களே. குர்ஆன் சொல்கிறது, திருமண ஆசை இல்லாதவர்கள் சில நேரங்களில் தங்களுடைய மறைக்க வேண்டிய பகுதிகளை தவிர மற்ற முகத்தையோ கையோ மறைக்காம இருக்கலாம் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. சூரத்து நூர். அவர்களுக்கு சலுகை அளிக்கப்பட்டவர்கள் யார் கண்டிப்பாக மறைத்திருக்க வேண்டும்? டீனேஜ் பருவத்துக்கு முன்னால் இப்பெல்லாம் 5 வயசு பெண்கள் கூட கற்பழிக்கப்படுகிறார்கள், 2 வயது குழந்தை கூட கற்பழிக்கப்படுகிறது. நாம அந்த பிள்ளை எல்லாம் பேஷன் ட்ரெஸ்ஸை போட்டு உழவ விடுறோம். வயசான உம்மம்மா மாறு இழுத்து மூடிட்டு அவங்க தான் பர்தாவை பேன்றாங்க. என்ன சகோதரர்களை, இஸ்லாம்னா இவ்வளவு உதாசீனப்படுத்துறதா? இஸ்லாமிய சட்டம்னா அவ்வளவு மட்டமாக போய்விட்டதா? ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை என்ன தெரியுமா? அதாவது சம்பாதிச்சாச்சு, பிள்ளைகளையும் கட்டி கொடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் ஒரு வாடகை வர்ற மாதிரி ஒரு 4 வீடை கட்டி வச்சாச்சுன்னு சொன்னா அப்புறம் நம்ம பள்ளி தஸ்பீகு அப்படியே போயிட வேண்டியதுதான். என்ன நினைச்சிருக்கிறாங்க இந்த மார்க்கத்தை? ஒரு 60 வயசுக்கு பின்னால வீட்டுல மரியாதை இருக்காது உட்கார்ந்து இருந்தா. அந்த நேரத்தில் நாம எங்க போயிடலாம்? பள்ளிவாசலோட அப்படியே போயிடலாம், ஒரு தஸ்பீக். நமக்கு அப்புறம் என்னப்பா? அல்லாஹ் வந்து அதுக்கா படைச்சான் சகோதரர்களே, அதுக்கா படைச்சான். அவ்வளவு மட்டமா நாம வச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம என்ன மென்டாலிட்டியில் இருக்கிறோமோ இதே மென்டாலிட்டி நம்முடைய வீட்டு பெண்களுக்கு, வயசானவர்களுக்கு பர்தா. யார் பர்தா அணிய வேண்டுமோ மறைக்க வேண்டுமோ அவர்கள் ஃபேஷன் ட்ரெஸோடு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.